படிக்கிறேன். விக்ரமாதித்தன் வேதாளம் கதை பத்தொன்பது. சிங்கத்தை உருவாக்கிய சகோதரர்கள். மீண்டும் வேதாளம் புளிய மரத்திலிருந்து விக்ரமாதித்தன் தோள் மீது தொங்கிக் கொண்டது. கதையின் தொடக்கத்தில் வேதாளம் வேதாளம் மன்னா, உன் துணிச்சலை என்னவென்று சொல்வது? சலிக்காமல் என்னை பிடிக்கிறாய். உன்னை பற்றி ஒரு பழமொழி சொல்வார்கள் தெரியுமா? முயற்சி திருவினையாக்கும். சரி, உனக்கு பயண அலுப்பு தெரியாமல் இருக்க சுவையான கதையொன்றை சொல்கிறேன். ஆனால் உன் வாயை திறந்தால் நான் பறந்து விடுவேன். அதுதான் விதி. போகும் வழிப்பயணம் அலுக்காமல் இருக்க சுவாரஸ்யமான கதையொன்று சொல்கிறேன், கேள் என்று தொடங்கியது வேதாளம். சிங்கத்தை உருவாக்கிய சகோதரர்கள். மகத தேசத்தில் உள்ள விக்னுஸ்தலம் என்னும் ஊரில் நான்கு சகோதரர்கள் வசித்து வந்தார்கள். அவர்கள் மிகவும் ஏழ்மையில் வாடினர். பெற்றோரை இழந்த அவர்களுக்கு உதவி செய்ய எவரும் இல்லை. நால்வரும் ஊருக்குள் சின்ன சின்ன வேலைகள் பார்த்து காலம் கழித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு எல்லா நாட்களிலும் வேலை கிடைக்கவில்லை. பாதி நாள் பட்டினியாகவே இருக்க நேரிட்டது. வறுமையின் வேதனையில் மனம் வெறுத்த மூத்த சகோதரன் ஒரு நாள் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்து இடுகாட்டில் ஒரு மரத்தில் தூக்கு மாட்டிக்கொண்டான். அதிர்ஷ்டவசமாக கிளை முறிந்து அவன் கீழே விழுந்தான். அவனை தேடி வந்த மற்ற மூன்று சகோதரர்களும் நடந்ததை புரிந்து கொண்டு வருந்தினார்கள். இரண்டாம் சகோதரன், அண்ணா, இந்த விபரீத முடிவுக்கு வரலாமா? மிக்க அறிவாளியாகிய நீ இந்த ஏழ்மையைக் கண்டு அஞ்சலாமா? இருள் நீங்கிடும் விடியல் போல நமது கஷ்டமும் நிச்சயம் நீங்கும். அதற்கான வழி என்னவென்று நாம் சிந்திக்க வேண்டும் என்றான். மூன்றாம் சகோதரன், நாம் வறுமையிலிருந்து விடுபட வேண்டுமானால் நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு வித்தையையோ பெரும் சக்தியையோ பெற வேண்டும். அப்போதுதான் செல்வம் தேடி வரும். நான்காம் சகோதரன், இதுதான் சரியான வழி. நாம் ஒவ்வொருவரும் ஒரு திசையில் பிரிந்து சென்று மாய மந்திர வித்தைகள் கற்றுத் திரும்புவோம். இன்னும் ஆறு மாத காலம் கழித்து இதே பௌர்ணமி தினத்தன்று இதே இடத்தில் சந்திப்போம் என்று கூற அனைவரும் ஒப்புக்கொண்டு பிரிந்து சென்றனர். ஆறு மாதங்கள் சென்ற பின் நான்கு சகோதரர்களும் திட்டமிட்ட இடத்திலேயே கூடினார்கள். தாங்கள் கற்று வந்த வித்தைகளைப் பற்றி பகிர்ந்து கொண்டார்கள். மூத்த அண்ணன், எந்த ஒரு பிராணியின் எலும்பு துண்டு கிடைத்தாலும் அதன் மூலம் எலும்புக்கூட்டை உருவாக்கிவிட முடியும். இரண்டாம் சகோதரன், எலும்புக்கூடு கிடைத்தால் அதற்கு சதை, நரம்புகள், தோல், மயிர் போன்றவற்றை உருவாக்கிவிடுவேன். மூன்றாம் சகோதரன், மாமிசக்கூடு, தோல், சதை உருவாகிய பின் நான் அதற்கு உயிரை கொடுத்து உயிர்ப்பித்து விடுவேன். நான்காம் சகோதரன் எந்த வித்தையும் கற்று வரவில்லை.
நான்காவது சகோதரன், நிறுத்துங்கள், நீங்கள் உருவாக்கியிருப்பது ஒரு சிங்கத்தை. அது உயிர் பெற்றால் நம் அனைவரையும் கொன்றுவிடும். தயவு செய்து அதை உயிர்ப்பிக்க வேண்டாம் என்று தடுத்தான். சரி, கதை தொகுப்பில் வேதாளம் வேதாளம் மன்னா, வேலியே பயிரை மேய்வது போல ஆகிவிட்டது இவர்களின் நிலைமை. தங்கள் வித்தையின் பலத்தால் வரும் ஆபத்தை கூட உணராத முட்டாள்கள் அல்லவா? மூன்றாவது சகோதரன் தன் வித்தையின் வலிமையை காட்டுவதில் பிடிவாதமாக இருந்தான். நான்காவது சகோதரன், உன்னால் தடுக்க முடியாது என்று தெரிந்தால் நான் என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இந்த மரத்தின் மீதாவது ஏறிக்கொள்கிறேன்.
அந்த சிங்கத்திற்கு உயிரை கொடுத்தான். சிங்கம் உயிர் பெற்ற அடுத்த கணம் அங்கிருந்த மூன்று சகோதரர்கள் மீதும் பாய்ந்து அவர்களை கொன்று தின்றது. இதையெல்லாம் மரத்தின் மேலே இருந்து பார்த்த நான்காவது சகோதரன் சிங்கம் சென்ற பின் மெதுவாக கீழே இறங்கி மீதமிருந்த சகோதரர்களின் உடல்களை நல்லடக்கம் செய்துவிட்டு புறப்பட்டான்.
இதிலிருந்து வேதாளத்தின் கேள்வி என்னவென்றால், பின்னால் விளையப்போகும் ஆபத்தை உணர்ந்து தடுத்த நான்காவது சகோதரனே புத்திசாலியா, அல்லது தன் வித்தையின் வலிமையை காண்பிக்கத் துணிந்த மூன்றாவது சகோதரனே புத்திசாலியா? இதில் மிகப்பெரிய புத்திசாலியார்? நீ சரியான விடையை தெரிந்திருந்தும் மௌனமாக இருந்தால் உனது தலை வெடித்துவிடும் என்று எச்சரித்தது வேதாளம். குரூயிஜன் விக்ரமாதித்தனின் பதில். வேதாளமே, இதில் சந்தேகம் என்ன? நான்காவது சகோதரனே மிகப்பெரிய புத்திசாலி. ஏனென்றால் முதல் மூன்று சகோதரர்களும் செல்வத்திற்காகவே வித்தைகளை கற்றனர். ஆனால் அவர்கள் தங்கள் வித்தையை தங்கள் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும் ஒரு கொடிய விலங்கின் மீது பயன்படுத்தினார்கள். இதைத்தான் கூழை குடித்து கூடை தூக்குவதா என்பார்கள். அதாவது ஒரு சிறிய லாபத்திற்காக பெரிய ஆபத்தை விலக்கி வாங்கிய முட்டாள்கள் அவர்கள். நான்காவது சகோதரன் எந்த வித்தையையும் கற்று வரவில்லை என்றாலும் அவன் ஆபத்தை உணர்ந்து மற்றவர்களை தடுக்க முயன்றான். தோல்வி அடைந்தபோது தன் உயிரை காப்பாற்றி மீது ஏறிக்கொண்டான். வித்தையை விட எவ்வளவு அறிந்தோம் என்பதல்ல, அதை எங்கு
அதை எங்கு எப்போது பயன்படுத்த வேண்டும் என்ற ஆபத்தை உணரும் அறிவே முக்கியம். அதனால் புத்திசாலி நான்காவது சகோதரனே விக்ரமாதித்தன் அழுத்தமாக பதில் சொன்னான். லீஸ் கதை முடிவில் வேதாளம். வேதாளம், மன்னா, உன் அறிவுக்கு முன்னால் நான் தோற்கிறேன். உன்னை பற்றி இன்னொரு பழமொழி சொல்வார்கள் தெரியுமா? அறிவே ஆற்றல். உன்னிடம் விடைபெறுகிறேன். வேதாளம் மீண்டும் சிரித்து விக்ரமாதித்தனின் தோளிலிருந்து குதித்து தான் குடியிருந்த முருங்கை மரத்தை நோக்கி பறந்து சென்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறொரு கதையில் சந்திப்போம். இயற்கை நேசிப்போம், இயற்கையோடு பயணிப்போம். நன்றி.